ரொம்ப நாள் ஆச்சு வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டு, இன்றைக்கி பார்க்கலாங்களா? தேங்காய் பால் சோறு ஆக்கிட்டு மீன் ஆணம் காய்ச்சிடலான்னு முதல் பால் ஆணத்துக்கும் ரெண்டாவது மூணாவது தண்ணி கலந்த பாலை சோறுக்கும் எடுத்து வச்சுட்டேன். சோறு தாளிக்க எண்ணெய் கம்மியாக சேர்த்தா போதும். ஸ்பைசஸ், வெங்காயம், கருவேப்பிலை, புதினா இலை, வெந்தயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து தாளிச்சிருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர் இருந்தால் சேர்த்துக்கலாம், சோறு பணிவாக இருக்கும். வீட்டில் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி வைப்பேனா, தேங்காய் பால் சோறுங்கும் போது 2.5லேருந்து 2.75 பங்கு தண்ணி வச்சா போதும். உப்பு சேர்த்துட்டு கொதி வர்ற நேரத்தில் ஊற வச்ச அரிசி சேர்த்தாச்சு. ரைஸ் குக்கர்லேயே சோறு மாட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஸ்டடி லீவுங்கிறதுனால வீட்டில் இருந்தாங்களா, குட்டிமா கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தால் கொஞ்சம் நகராமல் இருப்பார். அதனால் கடகடன்னு வேலையை பார்த்துட்டேன். இந்த மீன் வந்து பொட்டி மச்சி அப்படின்னு சொன்னாங்க. அந்தமானில் வந்து மீனுங்கிறத மச்சின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மீனுக்கு வேறு என்ன பேருன்னெலாம் எனக்கு தெரியல. பொரிக்கிறதுக்கு மசாலா பெரட்டி வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் தேங்காய் பால் ஊற்றி ஆனங்காய்ச்சிட்டேன். எங்கள் ஊர் தஞ்சாவூர் பக்கம்லாம் தேங்காய் பால் சோறை பொங்க வச்ச சோறு, மெத்தி சோறு, வெந்தயம்லாம் சேர்க்குறதுனால மெத்தி சோறுன்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து வேறு என்ன பேரில் சொல்வீங்க? தக்காளி, பச்சை மிளகா அந்த மாதிரிலாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம், இப்படி தான் செய்வோம். அதோட பிள்ளைங்க வந்து தொழுகை கிளம்பிட்டாங்களா அவ்வளோதான், எந்த வேலையும் என்னால் பார்க்க முடியாது. குட்டிமா வந்து ஊற ஆரம்பிச்சிட்டாங்களா நம்ம கண்காணிப்பிலே தான் வச்சுக்கிறது. யாராச்சும் வீட்டில் இருக்கிறாங்க பார்த்துக்க, தூங்குறான் அப்படின்னா மட்டும்தான் கிச்சன் வேலை மற்ற வேலைலாம் பார்க்குறது, இல்லைனா எதுவுமே பார்க்குறது இல்லை. அதோட எங்கே பார்த்தாலும் பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு நிற்கிறான்னா டப்புன்னு கீழே விழுந்துடுறான். அதனாலே கிட்டேயே உட்காந்து பார்த்துக்கிறது. இன்றைக்கி மீன் சாப்பாடுங்கிறதுனால உருளைக்கிழங்கு வேக வச்சு அந்த மெத்தி சோறே கொஞ்சம் கையிலேயே மசிச்சு கொடுத்துட்டேன். இதில் பாதி சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே பின்னாடியே போகணும். நான் நோம்பில் இஃப்தாருக்கெலாம் டைமுக்குள்ளே செய்கிற மாதிரி இருக்குமா, அப்போ தான் சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதோட பிள்ளைங்க ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் சூடாக மீன் பொரிச்சிட்டு அப்பளம் பொரித்து சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?